பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் நீ வருவாயென. முடியாம் அதிலே நீ யாரடி சருகாய் அன்பே நான் காத்திரு.
அம்மா இந்த வீடு தான் நினைக்கிறேன். யாருக்கும் புரோக்கர்ட்ட ஒரு கூட ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. தரகரும் வந்தா நல்லா இருந்திருக்கும். அவர் தான் முத வந்து இதெல்லாம் நம்ம கூட பேசி அறிமுகப்படுத்தி வைக்கணும். என்ன பண்ண, இன்னைக்கு பார்த்தா அவர் பொண்ணுக்கு பிரசவ வலி வந்திருக்கு. இதெல்லாம் இயற்கையா உள்ளது, நம்ம வர ஒன்றும் சொல்லதுக்கும் குறை இல்ல. சரி, இந்த நிக்கறல இந்த வீடு தான் நினைக்கேன். அநேகமா அவங்க மேல தெருன்னு சொன்னாங்க. மேல தெரு திருப்பத்துல மூணாவது வீடுன்னு. இந்த வீடு தான் நினைக்கிறேன். இந்த வெளியே நிக்கறல இதாதான் இருக்கும்.
ஐயோ, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துட்டாங்க போல இருக்க. வீடு தெரியாம வச்சுட்டு இருக்காங்களோ. இங்க வாங்க, இங்கதான் இங்கதான் பொண்ணு வீடு. வாங்க, இந்த வீடு தான் வாங்க. தரகர் போன் போட்டிருந்தாரு, அவர் பிள்ளைக்கு பிரசவ வலின்னு வர முடியல அப்படின்னு. அதான் அப்ப இருந்து வெயிட் பண்ணிட்டே நிக்கேன். வாங்க, உள்ள வாங்க.
ம் தரகர் சொல்லியிருந்தாரு. லொகேஷன் ஷேர் பண்ணனால வர முடிஞ்சது. இல்லாட்டா இந்த இடமா எங்களுக்கு கண்டுபிடிச்சு வந்துடவே முடியாது. அண்ணே, உன்னை பாக்கிறதுக்கு உள்ள எல்லாரும் உட்காந்துருக்காங்க. ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஹீரோ லுக்ல மாஸ் என்ட்ரி போட்டு வானே. எங்க அண்ணன் வீட்டுல கேஷுவலா நின்னாலே ஹீரோ மாதிரி தான் இருப்பான். பொண்ணு பார்க்க வரேன்னா நிஜ ஹீரோவா மாறிட மாட்டான். காலேஜ்லயே எத்தனை ப்ரப்போசல் பத்தியா எனக்கு.
ஏய் வாழு, பேசாம இருக்கே என்ன? எனக்கு யாருக்குமே ஒரு மாதிரியா ஃபீல் ஆகுது.
அண்ணே, அங்க வச்சு சொன்னாதான் இங்க வச்சு சொல்றேன். எனக்கு பொண்ணை பிடிச்சா மட்டும்தான் நீ ஓகே சொல்லணும், சரியா? அப்புறம் நம்ம அம்மா அப்பா காலத்துல அம்மா ஊமையே நினைச்சு அப்பா பாட்டு பாட சொல்லி ஆடலாம் சொன்னாராமே. அந்த மாதிரி நீ என்ன ட்ரையல் பார்க்க போறியா, இல்ல டைரக்டா கல்யாணம் தானா?
என் வாழு தங்கச்சி, நானும் அங்க சொன்னதான் இங்க சொல்றேன். எத்தனை வருஷம் ஆனாலும் உனக்கு பிடிச்சா மட்டும்தான் அண்ணன் கல்யாணம் பண்ணுவேன். ம், வாங்க, உள்ள வாங்க.
டேய் விக்ரம், என்னதானே டெய்லி மேக்கப் டப்பா மேக்கப் டப்பான்னு கிண்டல் பண்ணுவேன். இன்னைக்கு அக்காவை பாரு, எவ்வளவு மேக்கப்பு, ஹேர் ஸ்டைலு, பூவு எல்லாம் வித்தியாசமா. நம்ம அக்கா மாதிரியே இல்ல, டோட்டல் சேஞ்ச்.
நீ தான் இந்த வீட்லயே மேக்கப் டப்பா. அக்கா எல்லாம் அப்படி மேக்கப்பே பண்ண மாட்டா. பவுடர் போட்டு கூட நான் பார்த்தது இல்லையே. அக்கா சிம்பிளா இருந்தாலும் சூப்பரா இருப்பா. உன்ன மாதிரி இல்ல. அக்கா அவன் கிடக்கா, உன்னை சும்மா ஓட்டுறதுக்காக பேசிட்டு இருக்கா, நீ பயப்படாத.
பாருடா அந்த காயுவ. அம்மா சொல்லுச்சு, அவளுக்கு சிம்பிளா முகத்தை கழுவி ஒரு பவுடர் போட்டு பொட்டு வச்சு கண்மை போட்டா கூட அவ அழகா இருப்பா, எந்த மேக்கப்பும் பண்ணி அவ முகத்தை கூறு கெடுத்துறாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ இல்ல இல்ல, பொண்ணு பாக்குறதுங்க ஒரு வாழ்க்கையில ஒரு பொண்ணுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம அழகா இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணாதான் அவங்க வந்து அட்ராக்ட் ஆவாங்க, அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசி குழப்பி எனக்கு மேக்கப் பண்ணி விட்டுட்டு இப்ப என்ன சொல்றான்னு பத்தியா?
அவளுக்கு வேலையே தானே, பிள்ளையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டி விடக்கூடிய பழக்கம். இன்னும் உனக்கு பழக்கம் விடல பத்தியா?
எல்லாம் எங்க தெரியும், வாயை மட்டும் போடா வந்துட்டான். சும்மா கிண்டல் பேசினா அதை பெருசா எடுத்துக்கிட்டு. ஆமா, உனக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு சொன்னா இன்னைக்கு போகலையா?
ஐயா பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும்னா? அதெல்லாம் கிடையாது. இந்த விக்ரம் ஒரு போனை வச்சுக்கிட்டு மாசம் லட்ச லட்சமா சம்பாதிப்பான் தெரியுமா? உனக்கு என்னவோ இந்த வீட்டுல உனக்கு தான் டேலண்ட் இருக்க மாதிரி பேசுவ. ஆனா இந்த வீட்டுல உண்மையான டேலண்ட் இருக்கு தெரியுமா? எனக்கு மட்டும்தான். நீ வேணா பாரு, நின்ன இடத்துல அடுத்த மாசம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சேலரி நான் வரல என்ன விக்ரம் இல்ல. ஆமா, நீ போகல வேலைக்கு, பெரிய நேரத்தை பீத்திட்டு இருந்த பெரிய கம்பெனி அப்படி இப்படி அங்க கால் வைக்கிறதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும், அப்படி இருக்கு இப்படி இருக்கலாம் சொன்ன, நீ போகலையா?
ஓஹோ சார் அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கரா? நாங்களாம் அந்த அளவுக்கு இல்ல, ஏதோ ஒரு இருபதாயிரம் ரூபாய் சேலரி கிடைக்கும் அவ்வளவுதான். ஆனா பெரிய ஆபீஸ்ல வேலை பார்க்க போறேன். எனக்கு இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் கிடையாது, நாளையில இருந்து அக்கா டியூட்டில ஜாயினிங். அப்புறம் பாரு ஒரே பாட்டுல ஓஹோன்னு வர போறேன். நீ ஆபீஸ்க்குள்ள நீ வரனாலே என் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீ வரணும். அவ்வளவு பெரிய ஆபீஸ் தெரியுமா? நினைச்சோன்னே உள்ள வர முடியாது யாருனாலும். செக்யூரிட்டி சொல்லி அவர் பெர்மிஷன் கொடுத்து எனக்கு போன் வந்து அதுக்கப்புறம் தான் வர முடியும். நாளையில இந்த காயு என்ன நினைக்க பாரு நாளைக்கு. விக்ரம் போன் அடிச்சுட்டே இருக்க அப்பதான் இருந்தே என்னன்னு கேட்க கூடாதா? ரெடி ஆயிட்டீங்களாமா? இந்த மாப்பிள்ளை வீட்டுல ஏதாவது வந்துட்டா இப்பதான் உள்ள வந்து உட்காந்துருக்காங்க. ஐசு குனிஞ்ச தலை நிமிராம வரணும் என்ன? யார் சமயம் அப்படிதான் வருவேன். இருந்தாலும் எங்க அம்மா எனக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்தா அதுதான் உனக்கு சொல்லி தரேன். குனிஞ்ச தலை நிமிராம வரணும், எல்லாத்துக்கும் காப்பியை கொடுக்கணும், பேரு கேட்டா பேரை சொல்லணும், படிச்சது சொல்லணும், உட்காருங்கன்னா பெசாட்டு உட்காந்து இருக்கணும் என்ன?
நம்ம சார்ட்ட சொல்லிட்டு தானே வந்தோம், சார் ஃபோர் டு சிக்ஸ் எங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன், அப்புறம் வந்துருவேன்னு. அதே மாதிரி ஃபோன் பண்ணிருக்காங்க. ஹலோ, சொல்லுங்க மேடம்.
ஆமா நீ எங்க போன? காலையில காலேஜ்ல டிராப் பண்ண வந்த, அதுக்கப்புறம் உன்னை பார்க்கவே இல்லையே. சார் ரொம்ப பிஸியோ? போன் பண்ணிக்கிட்டே இருக்கேன் எடுக்கவே இல்ல. வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஆஹா ஓஹோன்னு ஆயிரம் போய் சொல்லி வேலை ஏற வேண்டியது, அதுக்கப்புறம் அந்த வேலைக்குள்ள ரெஸ்பான்சிபிலிட்டி இது இல்லாம போக வேண்டியது. எனக்கு இப்ப பீச்சுக்கு போகணும் போல இருக்கு, சீக்கிரம் கிளம்பி வா. இனிமேல் நான் போன் பண்ணா ரெண்டு ரிங் இல்ல ஒரு ரிங்லேயே போனை அட்டன் பண்ற, இல்ல வேலையில தூக்கிடும் பாத்துக்க.
சாரி மேடம், சார்ட்ட பர்மிஷன் கேட்டிருந்தேன். இன்னைக்கு வீட்டில் ஒரு function four to six six o'clock அப்புறம் வரேன்னு. Please madam.
என்ன பெர்மிஷனா? வேலையில ஜாயின் பண்ணி ஒரு நாள் கூட கம்ப்ளீட் ஆகல, அதுக்கடே என்ன பெர்மிஷன் வேண்டி இருக்கு? என்ன முக்கியமான வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, நீ இப்ப கிளம்பி வர்ற. இப்படி சில்லித்தனமா ரீசன்ஸ் எல்லாம் இனிமே சொல்ல வேலை வச்சுக்கிடாத சரியா? டிரைவர் உன்னை எதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்கு? எங்களுக்கு எமர்ஜென்சிக்கு நீ இருக்கணும். உன்னோட time nine thirty to eight o'clock வர, அது வரை நீ இருந்துதான் ஆகணும். அதுக்குள்ள ஏதாவது இப்படி சொன்ன நீ அடுத்த அப்படின்னா இந்த மாதிரி ரீசன் சொன்னா கண்டிப்பா உன் வேலையில தூக்கிடுவேன். சீக்கிரம் கிளம்பி வா. என்னடா ஜிஞ்ச தின்ன மங்கி மாதிரி ஃபேஸ் ஆயிட்டு? ஒரு போன்லயே லேக்கணக்கா சம்பாதிப்பாராமே. என்ன கிளைண்டா திட்டு திட்டு திட்டுற மாதிரி இருக்கு. சாரா சாரோட முக ரியாக்ஷன் மாறிட்ட. இருபதாயிரம் ரூபாய் சேலரி வாங்க எங்களே விட்டு வைக்க மாட்டாங்க, இதுல ஒரு லேக்கு கணக்குல வாங்குறாரா? ம் கேளு கேளு. சரி மாமா போலாம், மாப்பிள்ளை வீட்டுல அப்படியே வந்துட்டாங்கல்ல. அக்கா வலது கால எடுத்து வச்சு வா.
எனக்கு மொத்தம் மூணு பிள்ளைங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. இவன் தான் கடைசி. இவன் எம்எட் முடிச்சிருக்கான். ஸ்கூல்ல எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கான் டீச்சருக்கு. அந்த பிள்ளைங்க ரெண்டும் நல்லா படிச்சிருக்காங்க. மூத்தவா பத்து தான் படிச்சிருக்கா, இளையவா எம்எஸ்சி படிச்சிருக்கா. இப்போ ஒரு பேங்க்லயும் வேலை கிடைச்சிருக்கு, நாளையில இருந்து போறா. அப்படியா, ரொம்ப நல்லதுங்க. எனக்கு ரெண்டு பிள்ளைங்க தான். மூத்தவன் சரவணே, சரவணகுமார் முழு பேரு. இளையவா மித்ரா. இப்ப பிள்ளை படிச்சிட்டு இருக்கா, காலேஜ் செகண்ட் இயர் தான். இவன் நல்ல ஒரு பெரிய கம்பெனில ஆறு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கான். பத்து நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபா சேலரி வரும். வேலைக்கு போய் தான் நம்ம குடும்பத்துல நடத்தணும் என்ன இல்ல, நான் அவனுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு போறான்.
ரெண்டு பிள்ளைங்களும் நல்லா படிச்சிருக்காங்க. மூத்த பிள்ளைய ஏன் படிக்க வைக்கலன்னு நினைக்க கூடாதுல்ல. அவ நல்லா பத்துக்கு நல்லா படிச்சா. ஸ்கூல்லயே அவதான் முதல் ரேங்கு பத்தாம் கிளாஸ்ல. அடுத்தது கொண்டு படிக்க வைக்கலன்னா அவளுக்கு படிக்கல விருப்பம் இல்ல. விருப்பம் இல்லைன்னா அவளுக்கு ஒரு பயந்த சுபாவம், யாரை பார்த்தாலும் பயப்படுவா இருப்பா. அதனால அப்படி வீட்லயே இருந்தா. சரி நாங்களும் கட்டாயப்படுத்தல. ஆனாலும் நல்ல தப்பா நல்ல சமையல் பண்ணுவா என் பொண்ணு.
ஓஹோ, சரி சரி சரி. ஆமா, இப்ப தானே எல்லா பிள்ளைங்களும் படிக்கணும் படிக்கணும் இருக்கு. அந்த காலத்துல எங்களை எல்லாம் படிக்க வைப்பாங்க. படிக்கணும் ஆசைப்பட்டா கூட இப்ப எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் அதோட நிப்பாட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் தையல் படிக்கணுமா, வேற எதுவும் வீட்டுல இருந்து டெய்லர் படிக்கணுமா, அது இதுன்னு எல்லாம் படிக்க வைப்பாங்க. அப்புறம் ஒரு வருஷத்துல ரெண்டு வருஷத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வருஷம் இப்போ வந்து எல்லா பிள்ளைங்களும் படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதுவும் ஒரு விதத்துல நல்லதுதான். அது யாரு காலையும் எதிர்பார்த்து நிக்க வேண்டாம் பாத்தீங்களா? அம்மா, பொண்ணை பாட சொல்லுங்க, அப்புறம் ஸ்டெப் டான்ஸ் ஆட சொல்லுங்க. ஏன்னா இதெல்லாம் லைஃப் லாங் மெமரிஸ். நீங்க சொல்லுவீங்கல்ல, அப்பா என்ன பொண்ணு பார்க்க வரும்போது பாட சொன்னாரு, சமைக்க தெரியுமா கேட்டாரு, பாட்டு பண்ணேன், டான்ஸ் கூட ஆனேன்னு சொன்னீங்கல்ல. அந்த லைஃப்ல இது ஸ்வீட் மெமரிஸா இருக்கும். ப்ளீஸ் சொல்லுங்க. ஏ மித்ரா, சும்மரி வாழு, சத்தம் போடாத, காதுல எதுவும் விழுந்துடாம. எங்க காலத்துல ஆட சொன்னாங்கன்னா அது வேற, படிப்பறிவு இல்லாத காலம். இப்ப அப்படி இல்ல, எல்லா பிள்ளைகளும் படிச்சிருக்கு. இப்ப எப்படி தெரியுமா, நான் அவளை பாட சொன்னா உங்க மகனை முத பாட சொல்லுங்க ஆட சொல்லுங்கன்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் பாசி பேசிக்கலாம் மீதியும் பாரு. எதுக்கு வீண் வம்பு? உங்க அண்ணனை இழுத்து கூட்டிட்டு வந்தது பெரிய விஷயம். இதுல ஆடவும் பாடவும் கண்டிப்பா சொல்லணுமா? அப்புறம் தலைவர் பேச வேண்டிய விஷயம்லாம் பேசிட்டார்ல. ஏன்னா அவர்கிட்ட எல்லாமே நான் கராலா சொல்லிட்டேன். நாளை பின்ன அதை இதை பேசி சண்டை வரக்கூடாது பாத்தீங்களா? எதுவுமே முன்னாடி பேசுறது ரொம்ப நல்லது. உம் சரி, அவர் தான் சொல்லியிருப்பார். மறுபடியும் அந்த விஷயத்தை பேச என்ன பண்ண. சரி, பொண்ணை கூப்பிடுங்க, நான் நேரம் ஆகுது, நல்ல நேரம் இருக்குல்ல, பொண்ணை பாத்துருவோம். சுமதி, ஐஸ்வர்யா கூட்டிட்டு வா. வாங்கம்மா, எல்லாரும் வாங்க. அண்ணே, பொண்ணு சூப்பரா இருக்காங்க, ரொம்ப அழகா இருக்காங்க. உனக்கு ஏத்த ஜோடிதான். ம், ஓகே சொல்லிடு.
பூவாச்சு பொன்னாச்சு பூ நெஞ்சு புண்ணாச்சு, நீ தொட்ட நேரம் இப்போ நெருப்பாச்சு என் மூச்சு.
அம்மா, அண்ணி சூப்பரா இருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ணனுக்கு ஏத்த ஜோடிதான். எவ்வளவு குயட்டா ஃபேஸ பாருங்க, அமைதியான ஃபேஸ் மாதிரி இருக்கு. ம், அண்ணனுக்கு ஏத்த பொண்ணாதான் இருக்காங்கம்மா. ஏய் மித்ரா, என்ன அண்ணியாவே முடிவு பண்ணிட்டியா? பொண்ணு நல்லாதான் இருக்கா பத்தியா, ரொம்ப அழகா இருக்கா, அமைதியான ஃபேஸ், சிரிச்ச முகம். உங்க அண்ணனுக்கு ஏத்த ஜோடிதான். ம், என்ன பார்த்த மாதிரி இருக்கு பொண்ணு பார்க்க வரும்போது. அட உட்காருங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும். எவ்வளவு நேரமா நின்னுட்டே இருப்பீங்க? ம், நான் என் அண்ணனுக்கு தங்கச்சி, என் பேரு மித்ரா, காலேஜ் செகண்ட் இயர் பண்ணிட்டு இருக்கேன். உங்க பேர் என்னது? என்ன படிச்சிருக்கீங்க? டெய்லர்லாம் நல்லா பண்ணுவீங்களாமே? ஐசு சொல்லுமா, கேட்காங்கல்ல. ஏய், நீ எப்ப வந்த? உன்கிட்ட என்ன சொன்னேன்? பேசாம உங்க ரூம்ல இருந்தான்னு சொன்னேன். மண்ணக்கிட்டு சொல்லியிருக்கேன், ஓடி அச்சு பிடிங்கிட்டு வந்திருக்கா. எதுக்கு வந்தப்போ? அதான் ஜன்னல் இருந்து பார்க்க வேண்டியது மாப்பிளைய. சொன்ன கேட்க மாட்டீ. ஆமா ஆமா, கோவப்படாம சிரிச்ச மாதிரி பேசு. எல்லாரும் நம்ம ரெண்டு பேரும் பாத்துட்டு இருக்காங்க. கோவப்பட்ட பொண்ணுக்கம்மா ரொம்ப கோவக்காரி போல நினைப்பாங்க. ஆரம்பத்துல கெட்ட பேர் உனக்கு வேணுமா? அம்மா, மாப்பிள்ளையோட தங்கச்சி எவ்வளவு கெத்தா, நான் என் அண்ணனோட தங்கச்சின்னு இன்ட்ரோ பண்ணுவேன். அப்ப நான் மட்டும் எதுக்குமே உள்ள போய் உட்காந்துருக்கணும்? நானும் எங்க அக்காவோட தங்கச்சின்னு இன்ட்ரோ பண்ண வேண்டாமா? அது மட்டும் இல்லம்மா, ஜன்னல் இருந்து பார்த்தேன் ஒண்ணும் தெரியல. அவங்க அப்பா அந்த சோட்டா இருக்காரு, அவர் மட்டும் தான் தெரியுறாரு, இவர் தெரியவே இல்ல. ம், இப்பதான் பார்த்தேன், அழகா இருக்காருமா. அக்கா கேட்ட ஜோடி, அக்கா சூப்பரா இருக்காரு மாப்பிள்ள.
வாயாடி கழுத, போகட்டும், உனக்கு அப்புறம் வச்சுக்கிறேன். இதான் எங்க இளைய பொண்ணு உங்க காயத்ரி, எம்எஸ்சி படிச்சு முடிச்சிருக்கா. நாளையில இருந்து கம்பெனிக்கு வேலைக்கு போக போறா. அண்ணே, உனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு எதுவும் பேசணும்னா சொல்லு, பையன் வெளியே கூட்டிட்டு வரேன். அண்ணிட்ட எதுவும் பேசு, பேசுறியா?
என் வாழு பேசாம ஏறி, இன்னைக்குதான் பொண்ணு பார்க்கவே இருந்திருக்கும். அது கடையில அண்ணி தனியா பேசணுமா? ம் அதெல்லாம் வேண்டாம். உனக்கு பிடிச்சிருக்கலாம், உனக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்ச மாதிரி.
அண்ணே, இந்த பக்கத்துல பாயசம் வைக்கிற வேலையெல்லாம் வேண்டாம். எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கும் பிடிச்சிருந்தா மட்டும் பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
ஏய் அதெல்லாம் வீட்டுல இருந்து சொல்லிட்டு வரேன். உனக்கு பிடிச்சா எனக்கு பிடிச்ச மாதிரின்னு. உனக்கு பிடிச்சிருக்கல, அப்ப அண்ணனுக்கும் பிடிச்ச மாதிரி தானே? இதுல என்ன கேள்வி வேண்டி இருக்கு?
ஓகே, அப்ப டன். அப்ப உங்கள்ட்ட எங்க அண்ணனுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டா.
ஏய் சும்மா இரு, ஏதாவது உழைட்டு இருக்காது. ஷோ என்ன நினைப்பாங்க மித்ரா, பேசாம இரி.
எங்க பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கல்ல, நம்ம சரவணனுக்கு ஏத்த மாதிரி இருக்கா, நல்ல பொண்ணா இருக்கா. தரகர் சொன்ன மாதிரி அவங்க எல்லாம் செய்யன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதான் நம்ம பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். எதுவும் பேச வேண்டாம்ல?
சும்மா இரி சுமதி, அதான் தரங்க எல்லாம் பேசியாச்சுல, சும்மா அதே போட்டு பேசிக்கிட்டு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோம், சீக்கிரம் நிச்சயதார்த்தம் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு பேசிட்டு போலாம்.
எங்க நிச்சயதார்த்தத்துக்குன்னு ஒரு நாள் வரதை விட இப்பவுமே தாம்பூலம் மாத்திக்கிட்டா எப்படி? சும்மா வெத்தலை தட்டெல்லாம் இருக்கலாங்க, வெத்தலையும் பாக்க வச்சு மாத்திக்கிட்டா உறுதியான மாதிரி தானே?
ம் அதுவும் சரிதான், பாத்துக்க. அப்புறம் வீட்டுல போய் உங்களாலதான் அப்படி இப்படி நடக்கிறது ஆடக்கூடாது. ஆனா பொண்ணு குடும்பமா ரொம்ப நல்லவங்களா தெரியுது பார்த்தாலே.
என்னக்கா குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க, சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வர மாட்டேங்காங்களே, என்ன பேசிட்டு இருப்பாங்க? உன்னை எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான் தெரியுது. அத்தை வர உன்னை பார்த்துட்டே இருக்கா பாரு. ஏய் ஏய் சரவணா, வெத்தலையும் பாக்க வச்சு தாம்பூலம் மாத்திர மாதிரி மாத்திட்டு போமா, உறுதியாயிரும்ல. அப்புறம் கல்யாணத்துக்கு கல்ல நிச்சயம் மாதிரி வச்சு கல்யாணத்தை முடிச்சுக்கலாம். எப்படிடா உனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா? பொண்ணு எதுவும் பேசணும் ஆசைப்படுறியா?
இல்லம்மா இல்ல, பிடிச்சிருக்கு. ஐயோ டைம் வேற ஆயிட்டே இருக்கேன். பீச்சுக்கு இந்த நேரமா போவாங்க, ஆறு மணிக்கு அப்புறம் போவாங்க, இல்ல காலையில வாக் பண்ண போவாங்க பீச்சுக்கு. ரெண்டுங்கிட்ட நேரத்துல போகணும்னு சொல்லுது பாரு. அவராவது பரவாயில்ல, அவர் பொண்ணு ரொம்ப அடாவடித்தனமெல்லாம் இருக்கு. உம் இவங்க எப்ப போவாங்களோ தெரியலையே.
பொண்ணு எங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குங்க, அதான் வெத்தலை கை மாறிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப வெத்தலை கை மாறின மாதிரி கை மாதிரி உறுதி பண்ணிக்கிட்டு அப்புறம் நிச்சயதார்த்தம் கல்யாணம்னு வச்சுக்கும் போது வச்சுக்கலாம்ல ஒண்ணா?
லட்சுமி தாம்பூலம் மாத்தலாமான்னு கேட்காங்க, என்ன செய்யுமா?
ஆஹ் சரிங்க, அதுக்கு என்ன, நல்ல காரியம் நல்ல நேரத்துல நடந்தா வேண்டான்னு இருக்கு. வெத்தலை பாக்கலாம் இருக்குங்க, தாம்பூலம் மாத்திக்கலாம். அக்கா நான் சொன்னேன்ல உன் அழகுல மாப்பிள்ள சொக்கினாருன்னு பாரு, உன்னை பார்த்தவொடனே நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு போலான்னு இருக்காங்க.
அதுக்கு இல்ல மாத்திக்கலாம் இப்போ. ஆனா தரகர் எதுவும் சொல்ல மாட்டாரா? அவரு நான் கூட இருக்கும்னு நினைப்பார்ல. அவருக்கு வேணா ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாமா? ஐயா அதெல்லாம் வேண்டாங்க, தரகர் எதுக்கு? ரெண்டு குடும்பத்தை சேர்த்து வைக்கிறதா உங்க கடமை. சேர்த்து வச்சுட்டாரு, இனி உள்ள கதையை நம்ம தானே பேசி ஆகணும். அவருக்குள்ள கமிஷன் தாராளமா அவர் வீடு தேடி கொண்டு கொடுத்துடலாம். அதை பத்தி எதுவும் யோசிக்காதீங்க. இப்ப நல்லபடியா தாம்பூலத்தை மாத்திக்கலாம்.
டும் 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 ஏ ஏ ஏ டும் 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 ஏ ஏ ஏ டும் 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 லா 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 டும் தக்கு தனி தின தீ டும் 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 டும்.
ஏ ஏ ஏ டும் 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 ஏ ஏ ஏ.
ஐயோ எல்லாமே ராங்கா இருக்கு. இது டைப் பண்ணிருக்கேன். உனக்கு தமிழ் டைப்பிங் இங்கிலீஷ் டைப்பிங் தெரியும் தானே சொன்னேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் தப்பா இருக்க. இதுல மார்ஜின் இல்ல, அதுல பாரு பாயிண்ட்ஸ் இல்ல, இதுல ஃபுல் ஸ்டாப் வைக்கல. அப்புறம் இந்த அந்த நேம் யோசிச்சு பாரு, வாசிச்சு பாரு. இதுல ஸ்ரீனிவாசனுக்கு ஸ்பெல் போய் தப்பு போட்டுருக்க. இதெல்லாம் நம்ம கொடுக்குற அட்ரஸ். இதை நீ கரெக்டா கொடுத்தாதான் அவங்களோட சென்ட் ஆகும். அட்ரஸே தப்பா போட்டா எப்படி? நல்லவேளை நான் செக் பண்ணேன், இல்லாட்டா அவ்வளவுதான், உன்னை இன்னைக்கு ஒரு வழி ஆக்கி விட்டுப்பாரு மேனேஜர்.
என்ன சொல்றீங்க விஜய்? நான் பார்த்து பார்த்து டைப் பண்ணேன். ஃபாண்ட், ஆமா ஃபாண்ட்லாம் மாத்தல. ஐயோ, இங்கிலீஷ் டைப்பிங் ஓரளவு பண்ணிடுவேன், தமிழ் டைப்பிங் நான் படிக்கல. ஒரு குத்து மதிப்பா வீட்டுல நானே சிஸ்டம்ஸ்ல படிச்சதுதான். ஐயோ, நிறைய தப்பு பண்ணிட்டேனா? நல்ல வேளை உங்கள்கிட்ட காமிச்சதா போச்சு. இப்போ என்ன பண்ண?
என்ன மகா இப்படி பண்ணி வச்சிருக்க? ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்ன கேட்க வேண்டியது தானே. நான் ஒரு உன்னை நம்பி கொடுத்துருக்காருன்னா நீ ரொம்ப வேண்டப்பட்ட பொண்ணா இருப்ப போல, பெரிய ஃபாண்ட் அன்னைக்கு டைப் பண்ண கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைச்சேன். சரி, உனக்கு இதுல நல்ல பேர் கிடைச்சா சந்தோஷம் தானே. ஸ்டார்டிங்லேயே நல்ல பேரோடி லைஃப் லாங் ஆஃபீஸ்ல வேலை பாக்குறது. எப்படி பண்ணி வச்சுட்டேன்? இப்ப என்ன பண்றதுக்கு?
If you don't mind Vijay, please பெரிய ஹெல்ப்பா கேட்குறேன். இந்த ஃபாண்டை மாத்திரம் கொஞ்சம் டைப் பண்ணி கொடுக்குறீங்களா ப்ளீஸ்? இந்த ஒரு வாட்டி தான், இனி இப்படிலாம் பண்ண மாட்டேன். எந்த டவுட்னாலும் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். பயமா இருக்கு. ஃபர்ஸ்ட் எனக்கு இப்படி இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் டைப் பண்ண கொடுத்துருக்காங்களே, எனக்கு கொஞ்சம் பயமா இருந்து பார்த்து பார்த்து பண்ணேன். இருந்தாலும் மிஸ்டேக் வந்திருக்கு பாருங்க. ப்ளீஸ் விஜய், இதை பெரிய ஹெல்ப்பா கேட்குறேன், எனக்காக கொஞ்சம் பண்ணி கொடுங்களேன்.
ம் இப்ப பாரு, நீ டைப் பண்ணதுலயே நான் உனக்கு கரெக்ஷன் பண்ணிருக்கேன். டைப் பண்றது கூட பெரிய விஷயம் இல்ல, கரெக்ஷன் பண்ணாதான் பெரிய வேலை. அதுவும் அந்த மேனேஜருக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாப்பாரு. எங்களே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனா எங்களே அப்படி பாப்பாரு. நீ நியூவா ஜாயின் பண்ணிருக்க, அப்ப எவ்வளவு தூரம் டீட்டெயிலா பாப்பாரு. இனி இப்படிலாம் பண்ணாத. தெரியலன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் யார்ட்டாலும் கேட்டாலும் சொல்லி கொடுப்பாங்க. இல்ல ஏன்டா கூட கேளு. இதுல எல்லாம் வெக்கப்படுறதுக்கு எதுவும் இல்ல. எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு வேலை பார்க்க வர்றது இல்ல, வந்து கத்துக்கிறது தான். சரியா? ஓரளவு பண்ணிட்டேன் பாரு. இதுல கூட நீ என்ன மிஸ்டேக் பண்ணி வச்சிருக்க பாரு. உம் எல்லாமே கிளியர் பண்ணிட்டேன். இப்ப பர்ஃபெக்ட்டா இருக்கும். நீ இதை வந்து மெயில் பண்ணிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு. சார் பார்த்துட்டு உனக்கு கூப்பிடுவாங்க. ஓகேவா? டென்ஷன் ஆகாத, ஃபர்ஸ்ட் டே அப்படிதான் இருக்கும்.
இல்ல விஜய், வேலை கிடைக்கிறதுங்கிறது இந்த காலத்துல குதிரை கொம்பா இருக்கு. நான் ஆசைப்பட்டு வந்தேன், அந்த ஃபர்ஸ்ட் நாளே இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோமேன்னு ரொம்ப கஷ்டமா போச்சு. ரொம்ப thanks. நீங்க மட்டும் இல்லைன்னா நான் இதை அவட்ட கொடுத்து திட்டு வாங்கி என் சீட்டை கிழிச்சு நான் அனுப்பியிருப்பாரு. இந்த வேலையை நம்பி எங்க வீட்டுல தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாத்தையும் ஓவர் பில்டப் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே மகா, டென்ஷன் ஆகாத. வேலையில சின்ன சின்ன மிஸ்டேக் வந்தா ஓகே. இது ஃபுல்லாவே மிஸ்டேக்கா இருக்கும்போது யாருமே ஏத்துக்க மாட்டாங்களா? நம்ம இதுக்காக தானே வேலைக்கே போட்டிருக்காங்க. இன்னும் பண்ணும்போது பார்த்து தெளிவா செக் பண்ணி என்கிட்ட ஒரு காமிச்சிட்டே போடு. சரியா? டென்ஷன் ஆகாத. வரியா? வெளியே ஒரு காஃபி சாப்பிட்டு வரலாமா?
ஒண்ணும் இல்ல விஜய், எனக்கு பயமா இருக்கு.
டென்ஷன் ஆகாதமா, வா போய் ஒரு காஃபி குடிச்சிட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து மெயில் அனுப்பு. ஏன்னா மெயில் போட்டு அஞ்சு நிமிஷத்துல சார் கூப்பிடுவாரு. என்னடா பெரிய பெரிய காஃபி ஷாப்புக்கெல்லாம் கூட்டிட்டு போகாம ஒரு சின்ன பெட்டி கடையை கூட்டிட்டு வந்திருக்கானே, அதுவும் காஃபி சாப்பிடுன்னு யோசிச்சுட்டு இருக்கியோ?
இல்ல அப்படி இல்ல விஜய், காஃபி எங்க சாப்பிட்டா என்ன, டேஸ்டா இருந்தா சரிதான்.
மகா, இந்த டீ ஷாப் பார்க்க தான் குட்டியா இருக்கு. கணபதி என்னோட கைவண்ணமே தனிதான். ஒரு டீ சாப்பிட்டேன்னு ஏன் அடிக்கடி உனக்கு சாப்பிடணும்னு தோணும். அது இல்லாம இது என்னோட ஃபேவரட். எங்க அப்பா என்னோட சைல்ட்ஹுட்ல இருந்து இங்க கூட்டிட்டு வருவாரு. சின்ன பிள்ளைல இருந்தே டீ இங்க தான் குடிக்க, இன்னும் குடிச்சிட்டு தான் இருக்கேன். இங்க நல்லா இருக்கும். அண்ணே கணபதி அண்ணே, நல்ல சூடா ரெண்டு டீ ஸ்ட்ராங்கா மசாலா டீ.
உனக்கு மசாலா டீ, உங்களுக்கு மசாலா டீயா? எப்பவும் தனியா தானே போடுவ. இது யாரு முறை பொண்ணா?
ஆஹ் ஐயோ இல்லனே, கூட வேலை பாக்குறவங்க தலைவலிக்குன்னு சொன்னாங்களா, அப்ப நம்ம கணபதி கையில ரெண்டு டீ குடிச்சா போதும், தலைவலி போற இடமே தெரியாதுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கேன். என்னண்ணே கடையில மாற மாதிரி இருக்கு? முன்னாடி இங்க ஃப்ரண்ட்ல தானே டீ ஷாப் வச்சிருந்தீங்க, இப்ப அங்க வச்சிருக்கீங்க.
அதை ஏன்பா கேட்க, என் பையன் இப்போ டீ கடையில இருக்காம்ல, அவன் ரெண்டே ஒண்ணா வச்சா நல்லா இருக்காதுப்பா. அது எல்லாரும் என்னவோ என்னவோ சொன்னானே, எல்லாரும் அமைதியா உட்காந்து வந்து குடிக்க மாதிரி இருக்கட்டும், இங்க நம்ம டீ கடை மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா. அவன் பக்கத்துல கிடக்கூடிய கடையும் வாடகைக்கு எடுத்தாச்சு. சரி நமக்கு அப்புறம் அவன் தானே பாக்கணும்.
விஜய், நான் ஃபர்ஸ்டே உங்களை பார்க்கும்போது சரியான சிடுமூஞ்சி போல அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா சிரிக்காம உம்முன்னு இருந்தீங்களா? பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தா சிடுமூஞ்சி மாதிரி இருக்கு. ஆனா அவங்களால பார்த்தாலும் ஸ்மைல் பண்ணாங்க. நீங்க ஸ்மைல் பண்ணவும் இல்ல, கூப்பிட்டதும் காதை கத்த மாதிரி உட்காந்துருந்தீங்களா? சரியான திமிரு பிடிச்ச போல நினைச்சேன். ஆனா அப்படிலாம் இல்ல. ஒருத்தவங்களை பார்த்து நம்ம எடை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா, அது சரியாதான் இருக்கு. பேசி பார்த்தாதான் தெரியுது நீங்க எவ்வளவு ஸ்வீட்டுன்னு.
நீ மட்டும் இல்ல, என்ன நிறைய பேர் சிடு மூஞ்சி தான் சொல்லுவாங்க. எனக்கு சாதாரண யார்ட்டையும் பேச வராது. ஆனா பேசி பழகிட்டாங்கன்னா நல்லா பேசுவேன். ஆபீஸ்ல இன்னும் நிறைய பேருக்கு பேர் கூட தெரியாதுன்னா பாத்துக்கேன். ஆ ஆமா, ம் சொல்லுங்கம்மா, எந்திரிச்சிட்டீங்களா? மாத்திரைலாம் போட்டீங்களா? டிஃபன் பண்ணி வச்சுட்டு வந்தேனே. லஞ்சுக்கு பக்கத்து வீட்டுல அந்த அக்கா சொல்லியிருக்கேன். அவங்க மத்தியானம் அம்மாக்கு நான் சாப்பாடு கொடுத்தேன்னு சொல்லிட்டாங்க. நான் பண்ணலாம் தான் பார்த்தேன். அவங்க வேண்டாப்பா நான் பண்ணி கொடுத்துக்கிறேன், என் வீட்டுக்கும் பண்றது தானே அப்படின்னு சொன்னாங்க. சரி, பக்கத்து வீட்டுல இருக்கிறதே ஆத்திர அவசரத்துக்கு உதவுது தானே. அவங்க ரொம்ப கம்பல் பண்ணனால சரிக்கான்ட்டு வந்துட்டேன். அவங்க ஒரு மணி போல சாப்பாடு கொண்டு வந்துருவாங்கம்மா.
எதுக்குடா எல்லாத்துக்கும் சிரமத்தை கொடுத்துட்டு இருக்க, எழுப்ப வேண்டியதானே? பிரஷரும் சுகரும் ஹை ஆயிட்டு பாரு, ரெண்டு நாளா படுத்த படுக்க நோயாளி மாதிரி ஆயிட்டேன். எழுப்ப வேண்டியதானடா? காலையில சாப்பிட்டியா? மாத்திரையோட எஃபெக்ட் எப்ப படுக்கேன் எப்ப எந்திக்கனே தெரிய மாட்டேக்கு. நீ சாப்பிட்டியாடா? மணி பன்னெண்டு ஆகுது, லஞ்ச் டைம் பன்னெண்டரைக்கு ஆச்சே. நீ வந்து சாப்பிட்டுட்டு போயேன், நானாலும் குக்கர்ல கஞ்சி வச்சுக்கிறேன்.
விஜய் கொஞ்சம் கொடுக்குறீங்களா? நான் என்னன்னு கேட்கறேன் அம்மாட்ட. ஹலோ ஆண்டி, உடம்புக்கு எப்படி இருக்கு? பரவாயில்லையா? பிரஷர் சுகர் ஹை ஏறவும் இறங்கவும் தான் செய்யுது. எங்க பக்கம் இதே ப்ராப்ளம் தான். ஏதாவது யோசிச்சிட்டே இருக்காதீங்க, மைண்ட கூலா வச்சுக்கோங்க. <laughs> முடிஞ்சா மெடிடேஷன் பண்ணுங்க, எல்லாம் சரியா போகும். <laughs> டென்ஷன் ஆகாம இருந்தாலே பாதி நோய் வராது நமக்கு. ஐயோ, நான் ஒருத்தி யாருன்னு சொல்லாம பேசிட்டு இருக்கேன். நான் தான் மகா மகாலட்சுமி, மகான்னு கூப்பிடுவாங்க. விஜய் சார் என்னோட ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. நேற்று சொன்னாரு அம்மாக்கு உடம்பு முடியலன்னு.
ஆ சொன்னாமா, நேற்று நைட்டு சொன்னா, மகான் ஒரு பொண்ணு வேலையை சேர்ந்துருக்குமா, நல்ல பொண்ணா இருக்கு, சாப்பாடு அவங்க தான் கொடுத்தாங்க, நானும் அவங்க தான் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம்னு சொன்னான். ரொம்ப நன்றிம்மா. என் பையனுக்கு, என் பையன் யார்ட்டையும் லேஸ்ல பேசவே மாட்டான். சொந்தக்காரங்கல இருந்து ஆபீஸ்ல இருந்து எல்லாரும் ஏன் இந்த பையன் இப்படி இருக்கான், சுடுமுஞ்சி சுடுமுஞ்சி அப்படிதான் சொல்லுவாங்க. பொண்ணு பார்க்க போனா கூட இப்படிதான் இருப்பான் போல, பொண்ணு இந்த முஞ்ச பார்த்துட்டு வேண்டாம்னு சொல்லிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா உன்கிட்ட பேசி உன் சாப்பாடை ஷேர் பண்ணிருக்கானா பெரிய விஷயம் தாம்மா. முடிஞ்சா ஒரு நாள் வீட்டுக்கு வாமா, என் பிள்ளைக்கு சாப்பாடு போட்டிருக்க, என் கையால உனக்கு ஒரு நாள் சாப்பாடு கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு.
ஓகே ஆண்டி, உடம்ப பாத்துக்கோங்க. நீங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க, அவரை பத்தி கவலைப்படாதீங்க. சாப்பாடு வேணா நான் தினம் ரெண்டு டிஃபன் பாக்ஸ் கொண்டு வரேன். அதுல என்ன வந்துட்டு? ஐயோ வேண்டாமா, வேண்டாம். ஒரு வேலையும் செய்யாம இப்படி தூங்கிக்கிட்டே இருந்தேன்னு நோயாளி மாதிரியே எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அப்புறம் அப்படியே மடி கொடுத்துரும். ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். <laughs> வேண்டாம், நீ ரெண்டு நாள் சாப்பாடு கொடுத்ததே போதுமா. நாளைல இருந்து காலையில எந்திரிச்சிட மாட்டேன். குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு சமையல பண்ணி என் பிள்ளைய கொடுத்து விட்டுருவேன். ஒரு நாள் வா என்ன, ஒரு நாள் என்ன, ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸ் லீவு தானே, எங்க வீட்டுக்கு வந்துட்டு போமா. சரிம்மா, வைக்கட்டுமா? விஜய், அம்மா நல்ல டைப்பா இருக்காங்களே, நல்லா பேசுறாங்க, தெரியாதவங்கள்ட்ட நல்லா பேசுறாங்களே. சண்டே வர சொல்லியிருக்காங்க, முடிஞ்சா கண்டிப்பா வரேன். இந்தம்மா, நீ தான் நீ கெஸ்ட் கடைக்கு, நீ தான் மொதல் டீயை குடிக்கணும். இது மசாலா டீ சூப்பரா இருக்கும். ஒரு நாள் குடிச்சனையா தொடர்ந்து எங்க கடைக்கு தான் வந்து குடிப்ப. <laughs> அப்படி டேஸ்ட் நாக்கில் ஒட்டிக்கிடும். எப்பவும் ஜோடியாவே வாங்க, பேசி டீயை குடிக்கும்போது மனசுல உள்ள பாரமும் போகும், மனக்கவலையும் தீரும்.
மகா என்ன இங்க இருந்து காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கா? வேலைக்கு போறேன் அப்படி இப்படிலாம் பில்டப் பண்ணிட்டு இருந்தா வேலைக்கு போகாம இது யாரு புதுசா இருக்கு, என்ன பண்ண பார்த்ததே இல்லையே, சொந்தக்காரங்க மாதிரியும் தெரியல, யாரா இருக்கும்?
தப்பா செய்யணும்னு சொல்ல தெரியல, ஆனா நான் எதுவுமே மனசுல வச்சுட்டு வெளியே ஒன்றும் பேச மாட்டேன். தம்பி சும்மா சொல்லக்கூடாது, உங்க ஜோடி நல்லா இருக்கு தம்பி. அண்ணா என்ன நீ பேசிட்டு இருக்கீங்க? இது கூட வேலை பாக்குறவங்க, போங்கண்ணே. அத்தா, அன்பத்தா, ஆபீஸ் பக்கத்துலதான். தலைவலியா இருந்தேன்னு டீ சாப்பிட வந்தேன்.
ஏன் டீ சாப்பிட அவ்வளவு பெரிய ஆபீஸ்ல கேண்டீன் எதுவும் இல்லாம போச்சு, வெளியே வந்து இப்படின்னு டீ குடிச்சிட்டு இருக்க, அதுவும் யார் எவ்வளவுன்னு தெரியாதவங்க கூட. எக்ஸ்கியூஸ் மீ, தப்பா எடுத்துக்காதீங்க இடையில பேசுறேன்னு. பாவம் அந்த பொண்ணு நேரத்தை எங்க ஆபீஸ்ல ஜாயின் பண்ணாங்க, தலைவலிக்குன்னு சொன்னாங்க. எங்க ஆபீஸ் டீயை குடிச்சா தலைவலி மட்டும் இல்ல, வாந்தி பீதி காய்ச்சல் எல்லாம் வந்துரும். நான் தான் எங்க டீ ஷாப் நல்லா இருக்கும் வாங்கன்னு கூட்டிட்டு வந்தேன், தப்பா எடுத்துக்காதீங்க. இவ சொல்றது ஒரு உண்மையா இருக்குமோ? உம் ரொம்ப தேடிதான் இருக்கா. நேத்தான் ஃபர்ஸ்ட் டே ஆபீஸ்ல சேர்ந்திருக்கா, அதுக்குள்ள இன்னைக்கு டீ குடிக்க வெளியே வந்தாச்சு. உம் பாப்போம், கொஞ்ச நாள் கூட பாக்கணும். சரி வரல அத்தைட்ட மாமனு சொல்லி கொடுத்துட வேண்டியதான்.